அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்துல கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போறாங்க, என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் மகர ராசியில சஞ்சாரம் செய்யறார். மாத முற்பாதியில 13ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். செவ்வாய் மாத முற்பாதியில உச்சபலம் பெற்ற நிலையில மகர ராசியிலையும் 24ஆம் தேதியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைவார். புதன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 3ஆம் தேதி முதல் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் மிதுன ராசியிலையும் சுக்கிரன் மாத முற்பாதியில மகர ராசியிலையும் 8ஆம் தேதியிலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகி ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் மீன ராசியிலையும் ராகு பகவான் கும்ப ராசியிலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க ராசியிலேயே செவ்வாய் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார் 23ஆம் தேதி வரைக்கும். இந்த மாதத்துல கோபம் சற்று கூடுதலாவே வரும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழலை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் எப்பவும் ரிலாக்ஸா இருக்க முயற்சி பண்ணுங்க. கோபப்படுறதையும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதையும் தவிர்த்துக்க பாருங்க. அதை பண்ணணும் இதை பண்ணணும் இப்படி மைண்டு ரொம்ப ஸ்பீடா யோசிக்கும். லைஃப்ல அடுத்த லெவலுக்கு போறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், நகை வாங்கணும், இப்படி அடுத்தடுத்த வளர்ச்சியை நோக்கி எண்ண ஓட்டங்கள் அதிகம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். லாபாதிபதி ஜென்மராசியில இருக்கிறதுனால பொருளாதாரம் சார்ந்த சிந்தனைகள் இந்த மாதத்துல அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளுக்கு சுபகாரியம் பண்ணணும், அவங்க வாழ்க்கைய நல்லபடியா கொண்டு போகணும், இப்படி அவங்க அவங்க வயதுக்கு ஏத்த மாதிரி லைஃபுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கிய எண்ண ஓட்டங்கள் சிந்தனைகள் இந்த மாதத்துல அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். உங்க கோபத்தை குறைச்சிக்கிறதுக்கு, நிதானத்தை கடைபிடிக்கிறதுக்கு மெடிடேஷன், யோகா இதெல்லாம் இந்த மாதத்துல நீங்க ஃபாலோ பண்றது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கும். காலையில தூங்கி எழுந்ததும் ஒரு 10 நிமிஷம், தூங்குறதுக்கு முன்னாடி இரவு ஒரு 10 நிமிஷம் மெடிடேஷன் பண்றது ரொம்ப நல்லது. அஷ்டமாதிபதியான சூரிய பகவான் தனஸ்தானத்துல போய் ராகுவோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். அதனால குடும்பத்துல சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டுங்கிறதுனால குடும்பத்துல விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா மூன்றாம் நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல பிரச்சனைகள் வரும். ஏன்னா அந்நிய கிரகமான ராகு பகவான் இங்க குடும்பஸ்தானாதிபதியோட இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே அந்நிய நபர்களுடைய, அதாவது மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்கும் குடும்ப விஷயங்கள்ல, உங்க பர்சனல் விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில தலையிடாதீங்க. வார்த்தைகள்ல இந்த மாதத்துல கவனமா இருக்கணும். யாருக்கும் எதுக்காகவும் அவசரப்பட்டு இந்த மாதத்துல வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா யாருக்காவது வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்ற சிரமப்படுவீங்க. இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பாதியில பொருளாதார நெருக்கடி ஒரு சிலருக்கு இருக்கும். யார்கிட்ட கடன் வாங்கலாம், இங்க கடன் கேட்கலாமா, அங்க கடன் கேட்கலாமா, இந்த மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் அதிகரிக்கும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். குடும்பத்துல பொருளாதார சுமை இருக்கும். அதை தீர்க்கறதுக்கு அதிக முயற்சி செய்வீங்க. இருந்தாலும் 23ஆம் தேதி வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமா இருக்கும். தாய் வழியில் ஆதரவு கிடைக்கும். உங்க நட்பு வட்டாரம், நண்பர்கள் இவங்க சார்ந்த வகையில் ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகள் வழியில சிலருக்கு இந்த காலகட்டத்துல ஆதாயம் இருக்கும். முகம் தெரியாத மனிதர்களுடைய உதவி ஒரு சிலருக்கு கிடைக்கும். சூரியன் கிரகண நிலையில ராகுவோடு இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா தந்தை ஸ்தானாதிபதியும் ராகுவோட இணைந்த நிலையில தான் சஞ்சாரம் செய்வார். ஆனாலும் குருவுடைய பார்வை இந்த தனஸ்தானத்துக்கு கிடைக்கும் காரணத்தினால பிரச்சனைகள் வெளியில தெரியாம ஓரளவுக்கு காக்கப்படும். மற்றவங்களுக்கு வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு நீங்க ரொம்ப நல்லா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனா உண்மையிலேயே உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுதான் குரு பார்வை. மற்றவங்களுடைய பார்வைக்கு நீங்க நல்லா இருக்க மாதிரியான ஒரு பிம்பத்தை கொடுக்கும். இந்த மாதத்துல குடும்பத்துல கவனம் தேவை, கையிருப்புல கவனம் தேவை. அவசர முடிவுகள், அவசர மாற்றம் எடுக்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை துவங்குறதுக்கு இந்த மாதத்துல நிறைய முயற்சி பண்ணுவீங்க. சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். சும்மா இருக்க பிடிக்காது. ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கணும்னு தோணும். ஒரு இடத்துல நிலையாவும் இருக்க முடியாது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிக்கிட்டே இருக்க மாதிரி சூழல், பயணப்பட்டுக்கிட்டே இருக்க மாதிரியான சூழல் இருக்கும். ஒரு இடத்துல உங்களை உட்கார வைக்கணும்னா அதுதான் உங்களுக்கு பெரிய தண்டனையாவே இருக்கும். குறுகிய கால பயணம், வீட்டை விட்டு அடிக்கடி எங்கேயாவது வெளியில போறது, வெளியில போயிட்டு வந்தா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு, இந்த மாதிரியான சூழல் இருக்கும். மூன்றாம் நபருடைய பழக்க வழக்கம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு கிடைக்கும். மூன்றாம் நபர் உங்களுக்கு ஆறுதல் சொல்வாங்க. இந்த மாதத்துல வண்டி, வாகனம், வீடு, நிலம், இடம் இது சார்ந்த விரய செலவுகள் பண்ணுவீங்க. 23 நாட்கள்ல ஏதாவது ஒரு அசையா சொத்து வாங்குற அமைப்பு கொடுக்கும். வீடோ, வண்டி, வாகனமோ, இடமோ இப்படி ஏதாவது வாங்குற அமைப்பு கொடுக்கும். இல்லை ஏற்கனவே இதெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா கூட அது சம்பந்தமா ஏதாவது ஆல்ட்ரேட் பண்றதுக்காக இந்த மாதிரி செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தை ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் முதல் 8 நாட்களுக்கு நல்ல நிலையில இருக்கார். குழந்தைகளால ஆதாயம் அனுகூலம் இருக்கும். குழந்தைகளால மகிழ்ச்சி இருக்கும். ஆனா 8ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராகுவோடு இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்வார். இதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல, மன ஆரோக்கியத்துல, படிப்புல இதுலலாம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தைகளால ஏதாவது சங்கடங்கள் உண்டாகலாம். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துக்க மாட்டாங்க. குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகளுடன் கூடிய தடை தாமதங்களுடன் கூடிய சுப செய்திகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சற்று தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா குடும்பஸ்தானத்துல இந்த 5 கிரக இணைவு இதுவுமே சுமாரான அமைப்பு தான். கோச்சார ரீதியா குருவும் 6ல மறைந்த நிலையில இருக்கார். அதனால திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளுக்கு இது சாதகமான நேரம் இல்லை. குடும்பத்துல ஒரு மாதிரி சோகம், வருத்தம் இருக்க மாதிரி சூழல் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வாழ்க்கை துணையோட கண்டிப்பா அனுசரித்து தான் போகணும். 2ஆம் இடத்துல அஷ்டமாதிபதி இருக்கார். கலத்தர காரகனான சுக்கிரனும் ராகுவோட இணைந்த நிலையில இருக்கார். மாத பிற்பாதியில செவ்வாயும் ராகுவோட இணைய போறார். அதனால கண்டிப்பா கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அவ்வப்போது வந்து போகும். இருந்தாலும் குருவுடைய பார்வை இந்த குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு முன்னேறுவீங்க. உங்க வாக்குவாதங்கள் வெளியில இருக்கவங்களுக்கு தெரியாம இருக்கும். இந்த மாதத்துல வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம்ங்கிறதுனால வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால தொழில் உத்தியோக ரீதியா பயண அமைப்புகளை கொடுக்கும். உத்தியோகத்துல வளர்ச்சி மாற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு தடை தாமதங்களுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். ஆனா கடுமையான தடை அமைப்பை ஏற்படுத்தும். பணிபுரியும் இடத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகணும். அவங்களால ஏதாவது தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல வந்து போகும். தொழிலை பொறுத்த வரைக்கும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. இன்வெஸ்ட்மெண்ட்டை தவிர்த்துக்கணும். மகர ராசி என்பர்கள் எந்த தொழிலா இருந்தாலும் சரி இன்வெஸ்ட்மெண்ட்டு அதிகமாக பண்ண வேண்டாம். சிறிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிகமாக உழைங்க. உங்க உழைப்புக்கேற்ற வெற்றி கிடைக்கும். ஆனா பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். தொழில் ஸ்தானாதிபதி ராகுவோட இணையும் காரணத்தினால பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். கடுமையான சிந்தனைகளை கொடுக்கும். தொழில் ரீதியா பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசா பிஸ்னஸ் பண்ணணும், இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும். அது ஃபெயிலியர்ல தான் போய் முடியும். அதனால அவசரப்பட்டு எங்கேயும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். யாராவது தொழில் ரீதியா உங்களை ஆசை காட்டுவாங்க. ஆசை காட்டி இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா பெருசா லாபம் வரும், இப்படி 5 ரூபாய் போட்டா 10 ரூபாயை எடுக்கலான்னு சொல்லி யாராவது ஆசை காட்டுனா எங்கேயும் போய் வலையில மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல தொழிலை தொடர்ச்சியா நடத்த முடியாதபடி ஏதாவது தடை அமைப்புகள் வந்துகிட்டே இருக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் 4ஆம் அதிபதி செவ்வாய் லக்னத்துல உச்சமா இருக்கார். கல்வி சார்ந்த சிந்தனைகள் மாணவ மாணவிகளுக்கு அதிகரிக்கும். கல்வி சார்ந்த வகையில அனுகூலமான சூழல் உண்டாகும். இருந்தாலும் 2ஆம் இடத்துல பாவ கிரகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கிறது. யோகாதிபதியும் இருக்காங்க. அதனால கலவையான பலன்கள் கொடுக்கும். மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தினாலுமே கவனச்சிதறல் ஏற்படுற மாதிரியான சூழலை உங்களை சுத்தி இருக்கவங்க ஏற்படுத்துவாங்க. கெட்ட நண்பர்களின் சகவாசங்களை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. கண்ணாடி அணிந்திருக்கவங்க அந்த கண்ணாடியை மாற்றம் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல அமையும். கண் சம்பந்தமான உபாதைகள் இந்த மாதத்துல ஒரு சிலருக்கு வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையில இருக்கக்கூடிய பய உணர்வு குறையும். சிந்தனை தெளிவோட செயல்படுவீங்க. கல்விக்காக ஒரு சிலர் ஃபேமிலியை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழலை கொடுக்கும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய சூழலை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை அவசியம் தேவை. இந்த மாதத்துல கண் சார்ந்த தொந்தரவு, பல் சார்ந்த உபாதை ஏற்படாம பாத்துக்கணும்.
முகம் சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். முகப்பரு வரலாம், தேமல் அல்லது அலர்ஜி இந்த மாதிரி தொந்தரவுகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தமான வியாதிகள் இந்த மாதத்துல ஏற்படலாம். வயிறு சார்ந்த பிரச்சனை, ஒரு சிலருக்கு கழிவு நீக்க உறுப்புகள் சார்ந்த பிரச்சனை, இந்த பகுதிகளெல்லாம் ஏதாவது தொந்தரவு உண்டாகும். தலை முகம் சார்ந்த பகுதிகளில் காயங்களோ அல்லது தழும்புகளோ வந்து போகலாம். மனசுல அடையாளம் புரியாத கவலைகள் வந்து போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கோங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு அவசியம் தேவை. இந்த மாதத்துல காலையில எழுந்ததுமே கண்டிப்பா குளிச்சுட்டு இறை வழிபாடு பண்ணிட்டு உங்க நாளை துவங்குங்க. கூடவே ஏற்கனவே சொன்ன மாதிரி தியானம், மெடிடேஷன் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்வது இந்த மாதத்துல உங்களுக்கு மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்துல 3, 4 இந்த 2 தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். அதனால இந்த தினங்கள்ல முக்கிய மாற்றங்கள் செய்யறது, முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.